காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு உடனே போயிடுறோம். உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு உடலுக்கு எவ்வளவு தேவையோ உணவு பானம், அதே போல தான் உயிருக்கும் தேவை, ரூஹுக்கும் தேவை. ரூஹுடைய உயிர், அதற்குரிய உணவும் தேவை. காலையில் இந்த உடலுக்கான உணவை கொடுப்பதற்கும் காலையில் எஞ்சதும் டீ குடிப்போம், பிஸ்கட் சாப்பிடுவோம், அல்லது நாஸ்டா சாப்பிட்றோம். உலமாக்கள் சொல்லுவாங்க, காலையில் முதல்ல உயிருக்கான ரூஹுக்கான நாஸ்டாவை கொடுங்க, அதுக்கப்புறம் உடலுக்கான நாஸ்டாவை கொடுங்க. காலையில் உயிருக்கான நாஸ்டா என்ன? ஃபஜ்ரு தொழுதுட்டா கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுறது, கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுறது. குர்ஆன் உங்களுக்கு ஓத தெரியலையா? ஓத தெரிந்த பிள்ளைகளிடத்துல ஒரு பக்கமாவது எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுப்பா, நான் கொஞ்சம் கேட்குறேன். அதுவும் முடியலையா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பள்ளிகளிலும் ஹிஃப்ஸு மதரசா நடக்குது. மதரசால போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த பிள்ளைங்களை ஓதுறத கொஞ்சம் கேளுங்க. ஓதாவிட்டாலும் கேளுங்க, அதுவும் உயிருக்கான ஒரு ரூஹ் தான். கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுங்க, கொஞ்ச நேரம் திக்ரு செய்யுங்க, கொஞ்ச நேரம் திக்கிறது, கொஞ்ச நேரம் பெருமானார் மீது செலவாத்து சொல்லுங்க. ஏன்னா செலவாத்து எல்லா கவலைகளுக்கும் பிரச்சனை, எல்லா துயரங்களுக்குமான தீர்வு என்ன? அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து கூறுவது. கொஞ்ச நேரம் இஸ்திக்பார் செய்யுங்க. இந்த நாளையும் செஞ்சிட்டீங்கன்னா காலை நாஸ்டா முடிஞ்சு போச்சு. அது உயிருக்கான நாஸ்டா. அதுக்கப்புறம் போய் கடையில் போங்க, டீ பிஸ்கட் சாப்பிடுங்க, உடலுக்கு தேவையானது அதுக்கப்புறம் கொடுங்க. சில பெரியவர்களெல்லாம் காலையில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே திக்கரில் இருப்பாங்க. காலையில் சாப்பிட மாட்டாங்க. அவங்க மாணவர்கள் கேட்பாங்க, ஹசரத் நாஸ்டா டைம் தாண்டி போகுது. இல்லை, இன்னைக்கு நாஸ்டா முடிஞ்சு போச்சு, திக்கர்லேயும் முடிஞ்சு போச்சு. இமாம் இப்னு தைமியா ரஹமத்துல்லா அலை ஒரு பெரிய வணக்கசாலி. சில நேரங்களில் காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு திக்கரில் இருப்பாங்க, திக்கரில் மூழ்கிடுவாங்க, டைம் போய்கிட்டே இருக்கும், காலை நேரம் கடந்து போகும். 10 மணி 11 மணிக்கு மாணவர்கள் கேட்பாங்களா, ஹசரத் நீங்கள் நாஸ்டா சாப்பிட்ற டைம் முடிஞ்சு போச்சு. அவங்க சொல்லுவாங்க, நாஸ்டாவே முடிஞ்சு போச்சு, நாஸ்டா டைம் இல்லை, நாஸ்டா சாப்பிட்டாச்சு, இன்னைக்கு திக்ரு தான் நாஸ்டா. திக்ரில் இன்பம் அடைந்த மக்களுடைய உள்ளங்கள். அப்போ திக்ரு செஞ்சால் கொஞ்சம் கவலைகள் இருக்காது, நாட்டில் நடக்கிற விஷயங்களால் அதிர்ச்சி ஏற்படாது, நிம்மதி அல்லாஹ்வுடைய உதவி வருங்கிற யக்கீன் இருக்கும். அதனால காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு அசருக்கு பிறகு உங்களுடைய அமல்கள் உங்களுடைய நேரங்களில் திக்ருக்கான நேரங்களை ஒதுக்குங்க. விளையாட்டாக இப்படியே போனோம்னா நாளைக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சிகள் நிறையவே நடக்கும். பாருங்க, சிஏ வரப்போகுது அப்படின்னா அது சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்க. எத்தனை முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும், எத்தனை முஸ்லிம்களுடைய இருப்பிடங்கள் சொத்துக்கள் கேள்விக்குறியாகும். இது என்ன சாதாரண விஷயமா? அது எல்லார்ட்டையும் உங்க உங்க மூதாதையர்கள் காலத்திலிருந்து என்னுடைய இந்திய குடியிருப்புக்கான சான்றை கேட்டால் எத்தனை பேர்கிட்ட இருக்கும்? எல்லாரையுமே நடுரோட்டில் நிறுத்துவதற்கான ஒரு சட்டத்தை தான் கொண்டு வந்திருக்கிறான். இப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த நிலையில கூட நாம் கையேந்தாம அல்லாஹ்விடத்தில் மீளாம ஒரு அலட்சியமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய முடிவு என்ன ஆகும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. எனவே நாட்டில் நடக்கிற இந்த விஷயங்களை எண்ணி கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் ரொம்ப வருந்த வேண்டிய நேரம். சஹாபா பெருமக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது அறிவுரைகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு அறிவுரை வாழ்க்கை பூரா அந்த சஹாபாக்கள் அதை அமல் செய்வதற்கு என்ன செய்வாங்க, முயற்சி செய்வாங்க. அந்த மாதிரி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அனஸ் அவர்களே, உங்களுக்கு 5 விஷயம் சொல்கிறேன், இந்த 5 விஷயத்தை நீங்கள் கடைபிடியுங்கள்னு சொல்லி. சின்ன சின்ன ஹதீஸுகளை நாம் பயானில் சொல்கிறது, குறைஞ்சது அதையாவது வாழ்க்கையில் செயல்படுத்தலாம். அதுக்காக தான் ஒவ்வொரு பயான்லையும் சில சில அமல்கள், சில சில துவாக்கள் அதை கண்டிப்பாக சொல்கிறோம். ஒரு 5 விஷயம் சொன்னாங்க, அழகான விஷயங்கள், இதை கடைபிடி, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய உதவி வந்துடும். முதலாவதாக சொன்னாங்க, அஸ்பிகில் உது யஸீத் ஃபி உமரிக்க. ஒது செய்கிறோம் இல்லையா, ஒதுவை நம்ம சாதாரணமாக செஞ்சிடறோம். ஒதுவில் எத்தனை சுன்னத்துகள், ஒதுவுக்கு பிறகு எவ்வளவு துவாக்கள், அதற்கு சொல்லப்பட்ட வெகுமதிகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. சொன்னாங்க இந்த ஹதீஸில், ஒதுவை நிறைவாக செய், உன்னுடைய ஆயுள் அதிகமாகும். ஒதுவை நிறைவா செஞ்சீங்க, ஆயுள் அதிகமாகும்னு சொன்னாங்க. அதனால் அதிகமாக ஒது செய்கிறது, அழகாக செய்கிறது, ஒதுவை நிரப்பமாக செய்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒரு கட்ட ஒதுவோட என்னென்ன விஷயங்கள் பேணணும், சுன்னத்து என்ன, ஒழுக்கம் என்ன, அதை பிறிதொரு சந்தர்ப்பத்தில் சொல்லுவோம். ஒது அழகா செய்யுங்க, ஆயுள் அல்லாஹ் நீட்டுவான்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்கள், உங்களுக்கு நன்மைகள் வளங்கள் பெருகும்னு சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க, வீட்டுக்குள் போனால் சலாம் சொல்லிட்டே போங்க. வீட்டுக்குள் போனால், நம்ம வீட்டுக்குள்ளே போனாலும் யாரும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சலாம் சொல்லணும். வைதா தகல்தும் புயூத்தன் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. வீட்டுக்குள்ளே போனால் சலாம் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். யாருமே இல்லைன்னா கூட சொல்லணும், அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். வீட்டில் யாரும் இல்லை, வெளியே போயிருக்கிறாங்க, நம்ம தான் கதவு திறந்து உள்ளே போகிறோம், அப்பயும் சலாம் சொல்லணும். மலக்குகள் உங்கள் சலாமுக்கு பதில் சொல்லுவாங்க. சொன்னாங்க, வீட்டுக்குள் போனால் சலாம் சொல்லு, பரக்கத்து அதிகமாகும் என்று சொன்னாங்க. நாலாவதாக சொன்னார்கள், சலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகையை பேணுங்கள். துஹா தொழுகை குறித்து அவ்வளவு சிறப்பு இருக்குது. துஹா முன்னோர்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுத தொழுகை பரக்கத்து அதிகமாகுவதற்கு தொழுங்கன்னு சொன்னாங்க. ஐந்தாவதாக சொன்னாங்க, பெரியவர்களை மதித்து சிறியவர்களிடம் கருணை காட்டி நடந்து கொள்வீராக. இந்த அமல்களை செஞ்சா மறுமையில என்னுடைய நண்பர்களில் ஒருவராக இருப்பீர்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான அறிவுரைகளை, உபதேசங்களை எல்லா நிலைகளிலும் கடைபிடிக்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல்வானாக. இந்த அலட்சிய நிலையிலிருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாத்து அவன் பக்கம் மீண்டு அவனிடம் துஆ செய்கிற மக்களாக ஆக்குவானாக. நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா நெருக்கடிகள் ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக.